Listen to Life podcast by Vignesh Krishnamurti.
Degree முடிக்கிறோம், பிஜி முடிக்கிறோம், இவ்வளோ தூரம் கல்வி கொடுக்குறாங்க, பேரண்ட்ஸ் கொடுக்குறாங்க.
ம்.
என்னைக்காவது வந்து ஆரோக்கியத்துக்கான கல்வியை கொடுக்குறோமா? நம்ம குழந்தைங்களுக்கு ஆரோக்கியத்துக்கான கல்வி கொடுக்குறதே இல்லை. அப்போ நம்ம குழந்தைகளை படிக்க வைக்கும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஆரோக்கியத்துக்கான கல்வி நம்ம கொடுக்கணும்.
ம்.
அப்படி ஆரோக்கியத்துக்கான கல்வி கொடுக்கறதில்ல, ஆரோக்கிய கல்வியை வழங்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு, பசங்களுக்கு, பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கல்வியை வழங்குறது வந்து இவ்வளோ தீவிரமாக பொறுப்புணர்வோடு பேரண்ட்ஸ் நடந்துக்கிறாங்களோ அது வரவேற்க வேண்டிய விஷயம் தான்.
ம்.
அவங்களுக்கு வந்து மனசில் எழுதி அவங்களுடைய எண்ணத்தில் எழுதி வச்சுக்கணுன்னா ஆரோக்கிய கல்வியை கண்டிப்பாக நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற விஷயம். ஆரோக்கிய கல்வினாக்கா வெறும் உடல் சார்ந்த ஆரோக்கியத்தை நம்ம வந்து குறிப்பிடல, உடல் மனம் ரெண்டும் சேர்ந்து எப்படி ஆரோக்கியமாக நம்ம வச்சுக்கலான்ற முழு கல்வி அக்குபஞ்சர் மருத்துவம் மூலமாக நிறைவேற்றப்படுகிறது.
ம்.
திருப்பூர் ஒருத்தர் இருக்கார், பாண்டி செல்வம்ட்டு.
ம்.
அவர் என்ன பண்ணுவார், பல பசங்களை வந்து +2 வரைக்கும் படிக்க வைப்பார். அது ஒன்றும் காலேஜ் சேர்க்கறது இல்லை, ஒரு வருடம் அக்குபஞ்சர் படிக்க வைப்பார், அதுக்கப்புறம் காலேஜ் நடுவார்.
ம். ம்.
அப்படி தான் அவங்க வீட்டு குழந்தைங்களை பசங்களை படிக்க வச்சார். நாங்கள் ஒரு வருட படிப்பு டிப்ளமோ அக்குபஞ்சர் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம்.
ம்.
அங்கே வந்து அது வந்து கோயம்புத்தூரில் நடத்துகிறோம், சென்னையில் நடத்துகிறோம், திருநெல்வேலியில் நடத்துகிறோம்.
ம்.
லாக்டவுனுக்கு முன்னே வந்து வேலூரில் நடத்தணும். இப்போ அங்கே நடத்துறதில்ல. வேலூர் மாணவர்கள் வந்து சென்னைக்கு வந்துடுறாங்க.
ம்.
ஸோ வருஷந்தோறும் நம்ம புது புது மாணவர்களுக்கு அந்த பாடத்தை சொல்லிக் கொடுக்குறோம். சொல்லிக் கொடுக்கும்போது அந்த நம்ம ஸ்டூடெண்ட்ஸு ஃபேஸ் ரீடிங் பண்ணும்போது
இந்த யூனிவர்சல் அகாடமி இருக்கு இல்லைங்கய்யா, அதில் ஒருத்தங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா எப்படி ஜாயின் பண்ணுறது? அந்த மாதிரி என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்து
யூனிவர்சல் அக்குபஞ்சர் அகாடமி நாங்கள் நடத்திட்டுருக்கோம்.
ம்.
ஒரு வருட அக்குபஞ்சர் கல்வி நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம்.
ம்.
ஒவ்வொரு வருடம் வந்து சிலபஸ் நாங்கள் அப்டேட் பண்ணி அதிகமாகிட்டு தான் போகுது, அப்கிரேட் ஆகிட்டு தான் போயிட்டுருக்கு.
ம். ம்.
நாங்களே நிறைய கற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம். இதில் வந்து நாங்கள் 3 பேர் இந்த கல்வியை போதிக்கிறோம் யூனிவர்சல் அகாடமி மூலமாக. நான், மகேஷ்குமார் சார்னு ஒருத்தர், இன்னொரு சார் வந்து கோதண்டராமன் சார்னு, இந்த 3 பேர் இருக்கிறோம்.
ம்.
இது இல்லாமல் அக்குபஞ்சர் சிகிச்சை முறையில் உடம்புக்கு சக்தியை கொடுக்குறோம்.
ம்.
நோயை தீர்க்க வேண்டிய வேலையை வந்து உடம்பே செஞ்சுக்குது. ஸோ இதற்கான புரிதலை, இதற்கான கல்வியை சிகிச்சை பெறுபவர்களுக்கு அந்த கல்வியை கொடுத்து தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட்டு பண்ணுறோம்.
ம். அப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய இன்ஃபர்மேஷன் எல்லாருக்குமே கிடைக்குது. இப்போ நமக்கு ஒரு வெளில போகிறோம் அப்படின்னாலே எல்லார் கூடயும் பேசுறதுலையும் சரி, நம்ம சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறதுல ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் எல்லாருமே வருது. அப்போ யாராலையுமே வந்து ஒரு கருத்தில் நிற்கிறதுல ஒரு குழப்பம் ஏற்படும் போது நான் இது பண்ணலாமா அது பண்ணலாமாங்கிற ஒரு மனசு வந்து மாறிக்கிட்டே இருக்கிற ஒரு நிலை ஏற்படுது இப்போ. அப்படின்றப்ப நீங்கள் சொன்னது என்னன்னா, உயிரோட்டம் இருந்தாலே போதும். உயிரோட்டம் இருந்தால் நீங்கள் ப்ரெசன்ட் மொமெண்ட்ல இருப்பீங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பற்றி உங்களுக்கு புரிதல் ஏற்படும் அப்படின்னீங்க. அது அக்குபஞ்சர் மூலமாகவும் அதை நம்ம ஏற்படுத்த முடியும். நீங்கள் அக்குபஞ்சர் மூலமாக எப்படி ஒரு மனிதர் உயிரோட்டமாக இருக்க முடியும்?
முதல்ல அக்குபஞ்சர் மருத்துவம் வந்து எந்த வகையில் ஒரு மனிதன் வந்து குணப்படுத்துது, நோயிலிருந்து விடுவிக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அக்குபஞ்சர் மருத்துவம் வந்து எல்லாருக்கும் தெரியும். சக்தி புள்ளிகளை வந்து நம்ம ஆள்காட்டி வர டச் கொடுக்குறது, டச் ஹீலிங், தொடு சிகிச்சைன்னு தெரியும். அந்த இல்லைனாக்கா அந்த இடத்துல ஊசி குத்துறதுன்னு தெரியும். ஸோ இது மட்டும் இல்லை, அது அக்குபஞ்சர் மருத்துவம் வந்து 4 வகையில் வந்து நோயை போக்குது. அது எந்த வகையில் 4 வகையில் போக்குதுனாக்கா, ஃபஸ்ட்டு வந்து சக்தி புள்ளிகளை தேர்ந்தெடுத்து ஊசி நீடில் போடுறோம். இது எதுக்குனாக்கா வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய சர்ஃபேஸில் வெளியே இருக்கக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எனர்ஜி, மின்காந்த சக்தியை அந்த நீடில் மூலமாக கிரகிச்சு அந்த புள்ளிக்கு கொடுத்து உடம்புக்குள்ளார ஒரு சக்தி சுழற்சி, மின்காந்த சக்தி சுழற்சி ஏற்படுத்துவதற்காக அது அந்த நீடில் போடுறது. இது ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்டு வந்து அப்போ மின்காந்த சக்தி மூலமாக உடம்பு சக்தி கிடைக்கிறது. அக்குபஞ்சர் என்பது சக்தி மருத்துவம், அது மாதிரி நம்ம அடிப்படையாக புரிஞ்சுக்கிறோம். ஸோ மின்காந்த சக்திகளை உடம்பு கிரகிக்குது, அக்குபஞ்சர் சக்தி புள்ளிகள் மூலமாக உடம்பு கிரகிக்குது, இது மூலமாக உடம்பு சக்தியை பெறுகிறது. இன்னொன்று ஒன்றாக்கா உணவு மூலமாக சக்தியை பெறுகிறது. அப்போ உணவு முறை பற்றி அக்குபஞ்சர் விரிவாக பேசுகிறது. மூணாவது விஷயம்னாக்கா வாழ்வியல் முறை. வாழ்வியல் முறை மூலமாக உடம்பு சக்தி கிடைக்கிறது, மனசுக்கு சக்தி கிடைக்கிறது. வாழ்வியல் முறை என்னன்னாக்கா இரவு பகல், பகல் என்பது பணி செய்வதற்கு, இரவு என்பது ஓய்வு கொள்வதற்கு. அப்போ இரவு ஓய்வு மிக முக்கியமானது, சரிங்களா? அப்போ இரவு உணவு வந்து 7லேருந்து 8க்குள்ளே சாப்பிடணும். 9 மணிக்கெல்லாம் உடம்பு ஒரு 9, 9:30 மணிக்கெல்லாம் உடம்பு தூக்கத்தில் இருக்கணும். என்ன அந்தி பொழுது உணவுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நம்ம செந்தமிழன் ஐயா கூட சொல்லுவார், ஆசான் செந்தமிழ் ஐயா கூட அழகாக குறிப்பிடுவார், அந்தி பொழுது உணவுன்னுவார். அவர் 6:30 மணிக்கு சாப்பிடுறது அந்தி பொழுது உணவுன்னுவார். இப்போ அந்தி பொழுது உணவு முடிச்சிட்டாக்க 9 மணிக்கெல்லாம் நம்ம தூக்கத்துக்கு போயிடணும். இது வாழ்வியல் முறை இது, சரிங்களா? இன்னொன்று வந்து உளவியல் முறை, மனநிலை. மனசில் நிம்மதி இருக்கணும், மகிழ்ச்சி இருக்கணும். ஸோ 4 விஷயம் சேர்ந்து 4 விஷயத்தை பற்றி அக்குபஞ்சர் பேசுது. முதல் விஷயம் நீடில் போடுற விஷயம், ரெண்டாவது விஷயம் உணவு முறை பற்றி பேசுது, மூணாவது விஷயம் வாழ்வியல் முறை பற்றி பேசுது, நான்காவது விஷயம் மனசை வந்து எப்படி நிம்மதியாக வச்சுக்கிறது, நல்ல குணத்தோடு இருக்கிறது, குணக்கேடுகளை அகற்றி நல்ல குணத்தோடு எப்படி வச்சுக்கிறது, நிம்மதியாக வச்சுக்கிறது. இது 4 விஷயத்தை பற்றி அக்குபஞ்சர் பேசுது. ஸோ இந்த முதல் விஷயம் நம்ம நீடில் போடுறோம், அது வந்து ஒரு ஹீலர் செய்யக்கூடிய விஷயம். மீதி 3 விஷயம் சிகிச்சை பெறுவரை சார்ந்திருக்கு, பேஷண்ட்டை சார்ந்திருக்கு. ஆனால் கைட் பண்ண வேண்டிய கடமை வந்து ஹீலருக்கு இருக்குது, அக்குபஞ்சர் சிகிச்சையாளருக்கு. இந்த 3 விஷயத்தை, உணவு முறை, வாழ்வியல் முறை, மனநிலை, இதை பற்றியான அவங்களுக்கு போதுமான கல்வி கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு அக்குபஞ்சர் மருத்துவருக்கு இருக்குது. ஸோ இதில் வந்து அதை நீடில் போடுறதோட சிகிச்சை, தொழில் சிகிச்சை நீடில் போடுறதோட உணவு முறை அவர் பின்பற்றினா அதுக்கு தகுந்த மாதிரி பலன் கிடைக்கும் நோயாளிக்கு. உணவு முறை அழகாக பின்பற்றாரு, வாழ்வியல் முறையை பின்பற்றினா அதுக்கு தகுந்த மாதிரி பலன் கிடைக்கும். சூழ்நிலை காரணமாக, சுற்றுப்புற சூழ்நிலை, வாழ்வியல் முறை காரணமாக பல்வேறு வகையில் வந்து சில பேர் மனசில் இடர்பாடோடு இருப்பாங்க, டிஸ்டர்பன்ஸாக இருப்பாங்க. அது புரிஞ்சு இருப்பாங்க, புரியாமல் அது இருப்பாங்க. அவங்களும் வந்து நிம்மதி அடைஞ்சிட்டாக்கா இந்த 4 விஷயம் ஒன்றிணையும் போது வேகமாக வெளியே வருவாங்க, நோயிலேருந்து வேகமாக வெளியே வருவாங்க. இந்த 4 விஷயத்தினால் உடம்பு அபரிதமான சக்தி கிடைக்கிறது. அந்த அபரிதமான உடல் சக்தி தான், உயிரோட்டம் தான் நோயை குணப்படுத்துகிறது. ஸோ அக்குபஞ்சர் மருத்துவம் என்பது ஒரு சக்தி மருத்துவம், உயிர் சக்தி மருத்துவம்னு சொல்லலாம். அக்குபஞ்சர் மருத்துவத்தை வாழ்வியல் மருத்துவம்னு சொல்லலாம், உயிர் சக்தி மருத்துவம்னு சொல்லலாம். ஸோ அக்குபஞ்சர் சிகிச்சை முறையில் உடம்புக்கு சக்தியை கொடுக்குறோம், நோயை தீர்க்க வேண்டிய வேலையை வந்து உடம்பே செஞ்சுக்குது. ஸோ இதற்கான புரிதலை, இதற்கான கல்வியை சிகிச்சை பெறுபவர்களுக்கு அந்த கல்வியை கொடுத்து தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட்டு பண்ணட்டும். நம்ம அகாடமியில் படித்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த வழியை தான் நம்ம பின்பற்றுவோம். அதனால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது இந்த நம்ம பேஷண்ட்டை வந்து நம்மளை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது, ஆச்சுங்களா? அது நம்மளை சார்ந்து இருக்கக்கூடாது. ஆரோக்கியத்தை சார் நம்மகிட்ட வந்துட்டாங்க, நிறைய அவங்களுக்கு போதுமான கல்வி கொடுக்க கொடுக்க நம்மளை சாராமே வாழ்வியல் முறையை பின்பற்றி, உணவு முறையை பின்பற்றி அழகான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வந்து தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம ஏற்படுத்தியிருக்கோம் ஃபுல்லாக.
அப்போ அக்குபஞ்சர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாரும் வெறும் அது ஒரு உடம்புல இருக்க ஒரு நோயை மட்டும் குணப்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, அப்போ அந்த புரிதலே தப்பான புரிதல் அப்படின்னு.
இல்லை, அக்குபஞ்சர் மருத்துவம் உடம்புல நோயை குணப்படுத்துது, மனசையும் சேர்த்து.
இல்ல அதை
ஆரோக்கியம்ன்றது மனநலம் உடல்நலம் ரெண்டும் இணைஞ்ச விஷயம் தான். ரெண்டையும் சாத்தியப்படுத்தக்கூடிய மருத்துவமாக அக்குபஞ்சர் மருத்துவம் இருக்குது.
அதுதான். ஏன்னா இப்போ எல்லாருக்கும் வாழ்க்கையில பல பிரச்சனை இருக்கும். ஒரு இடத்துல நான் ஏமாந்துட்டேன், ஒரு இடத்துல எனக்கு ரொம்ப வலியா இருக்கு, எனக்கு வாழ்க்கையை தேடிக்கிட்டே இருக்கேன், ஒரு ஒரு வாட்டியும் எனக்கு கிடைச்சது திருப்பி என்னை விட்டு போகுது அப்படின்னு குழப்பத்தில் இருக்கும்போது எதை நோக்கி நான் போறதுனே தெரியாம இருக்கப்ப நீங்க சொன்னது இந்த நீடில் போடுறதை தவிர மீதி இருக்க உணவு, வாழ்வியல், மனநிலை இது மூன்றுமே அந்த வரக்கூடிய மனிதர்களை சார்ந்தது. அப்ப இதை மனிதர்கள் கடைபிடிக்கும்
வருது, மனிதர்கள் கடைபிடிக்க வேண்டியிருக்குது. அதுக்கான சரியான ஒரு முறையான கல்வியை கொடுக்க வேண்டியது அக்குபஞ்சர் ஹீலர் கடமை.
அந்த அந்த புரிதலோட அவங்க அந்த மூணு விஷயத்தையும் அணுகும் போது அவங்களுக்குள்ள உயிரோட்டம்
டாக்டர் ரசூல்குமார் அவர்கள் வந்து அக்குபஞ்சர் மருத்துவத்தை வந்து இந்த அளவுக்கு மக்கள் கொண்டு போய் சேர்த்த விஷயம் இந்த வகையில் இதெல்லாம் சேர்த்து தான் செய்யணும் சார் சொல்றாரு. இதெல்லாம் சேர்த்து தான் அவர் வந்து கற்பிச்சார் எங்களுக்கு எல்லாம். அவர் புத்தகங்கள் வாயிலாகவும் தனிப்பட்ட பிரசங்கள் வாயிலாகவும் வாழ்வியல் முறை, உணவு முறை, மனநிலை. இன்னும் கேட்டால் நம்ம உச்சத்துக்கு போனால் அவர் என்ன சொல்லுவார்னாக்கா, உங்களுடைய குணக்கேடுகள் தான், உங்களுடைய மனநிலை தான் உடம்பு பாதிக்குது. நோய் முதல்ல மனசுல தான் ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் உடம்பு பீடிக்குதுன்னு வருவது. இப்போ நோய் வந்து ரெண்டு வகையை நம்ம பிரிச்சுக்கலாம். அது உடம்பு பாதிக்கப்பட்டு வர நோய், இன்னொன்று மனம் பாதிக்கப்பட்டு அதனால் உடம்பு பாதிக்கப்பட்டு ஏற்படுற நோய். இது எப்படி ஈஸியாக புரிஞ்சுக்கலாம்னாக்கா, சார் விக்னேஷ் சார், நீங்கள் வந்து ஒரு டூர் போகிறீங்க, மதியம் 2 மணி ஆயிடுச்சு, பசி வந்துடுச்சு, அந்த இடத்துல சரியான ஹோட்டல்ஸ் இல்லை. சரி என்ன பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் காரை உழுப்பா நல்ல ஹோட்டல் அமையும் போயிட்டே இருப்போம். சில நேரத்தில் பார்த்தாக்கா போக போக இன்னும் சில பழைய இதுக்கு முன்னே பார்த்த ஹோட்டல் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 10 கிலோமீட்டருக்கு முன்னே பார்த்த ஹோட்டல் அங்கேயே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே மணி 3 ஆயிடுச்சு, மதியம் 3 மணி ஆயிடுச்சு, பயங்கர பசி. இப்போ என்ன பண்ணுவோம், கண்ணில் படுற ஹோட்டலில் சாப்பிட்ருவோம். அப்படி சாப்பிட்றீங்க, ஒரு டீமாக போய் சாப்பிட்றீங்க, அங்கே போதுமான உணவு இல்லை, காலையில் போட்டதாக இருக்குது, அதெல்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. இப்போ விக்னேஷ், நீங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறீங்க, மனநிலை நல்லா இருக்குது, டூர் வந்துருக்கீங்க, ஹாப்பியாக இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க, சாப்பிட்ட உணவு சரியில்லை, ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. இது உடம்புக்கு வந்த நோய்.
இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் இது மருந்துன்னு தேவையில்லை. ஏன்னா உடம்பே குணப்படுத்திடுவார். ஸோ உடம்புக்கு வந்த நோயை உடம்பே குணப்படுத்திடுவார். எப்படி குணப்படுத்துவார்? நீங்கள் சாப்பிட்ட உணவு ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சு, விஷத்தன்மை ஆகிடுச்சு, அந்த உணவு வயிற்றில் இருக்குது, இது உடம்பே கண்டுபிடிச்சிடும். உடம்பு என்ன பண்ணும்? செரிமானத்தை நிறுத்திடும். செரிமானத்தை நிறுத்துறது மட்டும் கிடையாது, உங்களுக்கு தலைவலி வரும், கிடினஸ் வரும், மயக்கம் வர மாதிரி இருக்கும், வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும், சம்டைம்ஸ் வயிற்று வலிக்கலாம். இதெல்லாம் ஏற்படுதா? இதெல்லாம் நீங்கள் சொல்லி ஏற்படுது, உடம்பே செய்யுது. ஏன் செய்யுதுனாக்கா அதுக்கு அது ஃபுட் பாய்சன் ஆன உணவு, கெட்டு போன உணவு வெளியேற்றதுக்கான முயற்சி செய்யுது. ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு வாமிட் ஆகிடுது, ஆச்சுங்களா? அதே மீறி சிறு உடலுக்கு போயிட்டால் பேதி ஆகிடும். இந்த வாமிட் ஆகிடுச்சு, வாமிட் ஆனவுடனே உங்களுக்கு பிடிச்ச தலைவலியெல்லாம் போயிடும், சரிங்களா? தலை சுத்தெல்லாம் போயிடும், ஃப்ரீ ஆகிடும். ஸோ உடம்புக்கு வந்த நோய் இப்போ யார் குணப்படுத்துனாங்க?
உடம்பு.
உடம்பே குணப்படுத்திடுது. ஓகேவா? இது ஒரு நோய். இது வந்து சாதாரண நோய். இது எந்த நோய் ரொம்ப கஷ்டமான விஷயம், சிக்கலான விஷயம்னாக்கா மனம் பாதிக்கப்பட்டு உடம்பை பீடிக்கிற நோய் தான். சரிங்களா? இப்போ ஒரு கம்பெனி வச்சுருக்காரு ஒருத்தர், அவர்கிட்ட வந்து ஒரு 2 க்ரோருக்கு ஆர்டர் வாங்கிட்டார், மெட்டீரியல்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு. ஆர்டர் கிடச்சிருச்சு, சரிங்களா? ஆர்டர் கிடச்சிருச்சு. வழக்கமாக சப்ளை பண்ணுறது தெரிஞ்ச மூலமாக அது ஆர்டர் கிடச்சிருச்சு. வழக்கமாக நிறைய சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து கொஞ்சம் மெட்டீரியல் இருக்குது, பர்ச்சேஸ் பண்ணிடுவார் அது ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு. ஒர்க் ஆர்டர்லாம் அப்புறம் எழுதி வாங்கிக்கிறேன்ட்டு அப்படி போயிட்டுருக்கு. போயிட்டுருக்கும்போது அவர் மத்தியானம் 2 மணிக்கு வர்றார் சாப்பிட்றது, நல்லா கொலை பசியோடு வர்றார். அந்த பிஸ்னஸ் மேன் வந்து சாப்பாட்டில் உட்காந்துட்டார். சாப்பாடு பேச வாய் கேட்டு போகிறார். அப்படி ஃபோன் அடிக்குது. ஃபோன் அடிச்சு ஆன் பண்ணி பேசுகிறாரு. பேசும்போது அவங்களுடைய மேனேஜர் என்ன சொல்கிறாரு, சார் இந்த 2 கோடி ரூபாய்க்கு ஆர்டர் நம்ம வாங்கியிருந்தோம், அதுக்கான ப்ராசஸ்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம், நம்பிக்கை பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அந்த ஆர்டர் வந்து கை மாறுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. கை மாறல, கேன்சல் ஆகலை, கை மாறுற மாதிரி ஒரு பேச்சு அடிப்படுது, நாம் இப்போ பார்த்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அவருக்கு பசி என்ன ஆகும்?
கவலை,
பசி காணாம போயிடும். ஏன்னா மன உளைச்சல்னு ஒரு விஷயம் வந்து, சிக்கலான ஒரு விஷயம் வந்துருச்சு, மனசை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்துருச்சு. டக்குனு அவ்வளோ கொலை பசியில் வந்து உட்காந்த வரைக்கும் அவங்க பசி காணாமல் போயிடும்.
இல்லை
ஏன்னா ஒரு மன உளைச்சல்னு செய்தி ஃபோனில் வந்தவொடனே டக்குன்னு பசி காணாம போயிடும். ஸோ கவலை என்பதும் மன உளைச்சல் என்பதும் மைக்ரோ செகண்டில் வயிற்றை ஸ்தம்பிக்க வச்சிரும். அவர் ஆரோக்கியமாக இருக்காரு, நல்ல பசி இருக்காரு, நல்ல உணவு இருக்குது, உட்காந்துட்டு சாப்பிட்றாரு. ஒரு சின்ன சிக்கல், அந்த ஆர்டர் கேன்சல் ஆகலை, ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்ற ஒரு வார்த்தையே வயிற்று கலக்கத்தை உண்டு பண்ணுது. இப்படி காலையிலிருந்து இரவு வரைக்கும் எவ்வளோ விதமான பல்வேறு விதமான மன உளைச்சலுக்கு ஆளாகிறோமோ அப்பொழுதெல்லாம் வயிறு பாதிக்கப்படும். எப்பொழுதெல்லாம் நீங்கள் கோபதாபங்களுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகிறீங்களோ, கவலை, துக்கம், கோபம், பயம், பொறாமை, போட்டி, குழப்பம், இப்படி எமோஷனல் ஃபீலிங்ஸ், குணக்கேடுகள், அக்குபஞ்சர் வந்து இது குணக்கேடு வந்து இப்படி எமோஷன் குணக்கேடுகான இந்த எமோஷனல் ஃபீலிங்ஸ் எப்போல்லாம் காலையில் இரவு எப்படி எந்த முறையெல்லாம் வந்து ஆளாகிறீங்களோ அப்பொழுதெல்லாம் உங்கள் வயிறு பாதிக்கப்படும். ஸோ அப்போ சாப்பிட்ற உணவு சரியாக ஜீரணமாகாது.
ஸோ வயிறு சரியாக ஜீரணமாகாட்டினாக்கா, வயிறு சம்பிச்சு போச்சுன்னா, சரியாக உணவு ஜீரணமாகாட்டினா அது கேஸ் ப்ரொடியூஸ் ஆகும், வாயு குளறு ஏற்படும். இந்த வாயு உடம்பு உள்ளே படும்போது அப்படியே படிப்படியாக பல நோய்கள் அப்படியே போகுது. அப்படி அப்போ ஒவ்வொரு எமோஷனல் ஃபீலிங்ஸுக்கும் ஒரு உறுப்பு பாதிக்கப்படும் அக்குபஞ்சர் வந்து தெளிவாக சொல்லுது. அது கோப உணர்ச்சி கல்லீரலை பாதிப்படை வைக்கும், அதோட செயல்பாட்டை குறைக்கும். ரொம்ப துக்கம் நுரையீரலுடைய ஃபங்க்ஷனை குறைக்கும், பெருங்குடலுடைய ஃபங்க்ஷனை குறைக்கும். ரொம்ப கவலை மன உளைச்சல் செரிமானத்தை குறைக்கும், மண்ணீரலுடைய திறனை குறைக்கும். பய உணர்ச்சி கேட்கவே தேவையில்லை, சிறுநீர்த்துடைய தன்மையை குறைச்சிடும். ஒரு 3 வயசு குழந்தை நீங்கள் கூப்பிட்டு பயம் உணர்ந்தா டக்குன்னு உச்சா போயிடும். ஏன்னாக்கா அது பய உணர்வு வந்து அப்படியே சிறுநீர் போய் சம்பிக்க வச்சிடும். அப்படியே ஒரு 6 hours 7 hours urine பிடிச்சக்கூடிய திறனை வந்து யூரின் பிளாட் சிறுநீர் போய் இழந்துடும். பயந்த உடனே டக்குன்னு விட்டுரும், டக்குன்னு பசங்க உச்சா போயிடுவாங்க, யூரின் போயிடுவாங்க. இப்படி அக்குபஞ்சர் மருத்துவம் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு குணக்கேடுகளுக்கும் எந்தெந்த உறுப்பு எப்படி பாதிக்கப்படுது அப்படின்றது பேசுது. சரி, அது என்ன இந்த குணக்கேடுகள் அந்த உறுப்பு பாதிக்கப்படும். பொதுவாக இப்போ வயிறு வந்து கவலையால் மன உளைச்சல் வயிறு பாதிக்கப்படும் சொன்னோம் இல்லையா? தவறான உணவு சாப்பிடும்போது வயிறு பாதிக்கப்படும். அப்போ அந்த கவலைக்கு ஒரு ஆளாவாங்க. எப்படி கவலை என்ற உணர்ச்சி மன உணர்ச்சி மன உளைச்சல் உணர்ச்சி வயிறை பாதிக்குதோ அது மாதிரி வேறு சில காரணங்களால் தவறான உணவு பழக்கத்தினால, இல்லை பசி கடந்து சாப்பிட்றதுனால, இல்லை பசிக்காமே சாப்பிட்றதுனால, சில அதிகமாக சாப்பிட்றதுனால, இல்லை ஒத்துக்காத உணவு சாப்பிட்றதுனால வயிறு பாதிக்கப்பட்டாக்கா அவங்க கவலை என்ற உணர்ச்சிக்கு ஆளாவார்கள். அது தோசை திருப்பி போகிற மாதிரி கவலை என்ற உணர்ச்சி வயிற்றை பாதிக்கும். வேறு சில காரணங்களால் வயிறு பாதிக்கப்பட்ட கவலை உணர்ச்சிக்கு ஆளாவாங்க. ஸோ அதுதான் உணவு முறை நம்ம கேட்டு அதை டியூன் பண்ணுறோம் ஃபுல்லாகவே. இது அக்குபஞ்சர் வந்து ஒரு சிறப்பான வாழ்வியல் தத்துவம் உள்ளது. எந்த வயசுல வேணால் கற்றுக்கலாம். நிறைய பேர் பாருங்க, ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறோம், LKG, pre-KG, LKG, UKG, இதே 3 வருஷம் ஆயிடுச்சு. அப்புறம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரதுக்குள்ள குழந்தை 3 வருஷம் முடிஞ்சிருந்தா ஸ்கூல் லைஃப்பில் ப்ரீகேஜிலேருந்து ப்ளே ஸ்கூல்லேருந்து வச்சுங்களா. அப்புறம் +2 வரைக்கும் படிக்கலாம். இது ஒரு 3, அது ஒரு 12 15 வருஷம். அப்புறம் டிகிரி ஒரு 18 வருஷம், அப்புறம் பிஜி அது ஒரு 2 வருஷம். ஸோ 20 வருஷம் வாழ்க்கை வந்து ஒரு 15 16 18 வருஷம் வந்து கல்விக்கே நம்ம வந்து ஒரு குழந்தைய வளர்க்குறோம். ஸோ இவ்வளோ ஒரு ஒரு எந்த ஒரு உயிரினத்திலாவது ஒரு குட்டியை 20 வருஷம் வளர்க்குறது இருக்கா? எந்த ஒரு உயிரினத்தில் ஒரு குட்டியை ஒரு குழந்தைய 20 வருஷம் வளர்க்குற மனித உயிரினத்தில் தான் வந்து தன்னுடைய தான் பெற்ற பையனை தான் பெற்ற பிள்ளை 20 வருஷம் வளர்க்குறாங்க. 20 வருஷம் எப்படி வளர்க்குறாங்க? 3 வயசுலேருந்து கல்வி கொடுத்து வளர்க்குறாங்க. சொத்தை பத்திரம் விற்று கூட கல்வி கொடுக்க தயாராக இருக்கிறாங்க பேரண்ட்ஸ். ஏன்னா கல்வியுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சு. அப்போ அவ்வளோ நீண்ட ஒரு கல்வியை வந்து வழங்குறோம், செலவு பண்ணி வழங்குறோமே. அவன் கல்வியெலாம் முடிச்சுட்டு பிஜிலாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது அந்த கல்வி எதுக்கு வழங்கணும்?
ஒரு சிறப்பான வாழ்க்கையை, செல்வ செழிப்பான சௌகரியமான வாழ்க்கையை வாழ்வதற்காக. ஆனால் நல்ல பிஜி வரைக்கும் முடிச்சாச்சு, செல்வ செழிப்பான நல்ல நல்ல கல்வி முடிச்சாச்சு, நல்ல சம்பளம், நல்ல உத்தியோகம், இல்லை நல்ல அதிகாரம், இல்லை நல்ல பதவி, ஏதோ ஒரு துறையில் பெரிய ஆள் ஆகிட்டான், போய் சேர்ந்துட்டான்னு வச்சுங்க. உடம்புல ஆரோக்கியம் என்னன்னாக்கா அதை அனுபவிக்க முடியுமா? முடியாது, அனுபவிக்க முடியாது. ஸோ எந்த ஒரு உயர்ந்த நிலையும் நம்ம போனாலும் சரி, வருமானத்துக்கு போனாலும் சரி, அதிகாரத்துக்கு போனாலும் சரி, உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு உடம்புல போதுமான ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அனுபவிக்க முடியும். செல்வ செழிப்பையோ பதவியோ அது எதாக இருந்தாலும் சரி. அது அதனால் இப்போ அது இவ்வளோ அப்போ வந்து ஆரோக்கிய கல்வி இப்போ வந்து டிகிரி முடிக்கிறோம், பிஜி முடிக்கிறோம், இவ்வளோ தூரம் கல்வி கொடுக்குறாங்க, பேரண்ட்ஸ் கொடுக்குறாங்க. என்னைக்காவது வந்து ஆரோக்கியத்துக்கான கல்வியை கொடுக்குறோமா நம்ம குழந்தைங்களுக்கு? ஆரோக்கியத்துக்கான கல்வி கொடுக்குறதே இல்லை. அப்போ நம்ம குழந்தைகளை படிக்க வைக்கும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஆரோக்கியத்துக்கான கல்வி நம்ம கொடுக்கணும். அப்படி ஆரோக்கியத்துக்கான கல்வி கொடுக்கறதுல அக்குபஞ்சர் மாதிரி எளிமையாக மிகச்சிறந்த கல்வி மாதிரி எதுவும் இருக்காது. அதை நம்ம கொடுக்கலாம். இது நிறைய பேரண்ட்ஸ் உணர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. நம்மகிட்ட படித்த நிறைய குடும்பங்களில் சில குடும்பங்கள், திருப்பூர் ஒருத்தர் இருக்கார், பாண்டி செல்வம்ட்டு. அவர் என்ன பண்ணுவார், பல பசங்களை வந்து +2 வரைக்கும் படிக்க வைப்பார். அது ஒன்றும் காலேஜ் சேர்க்கறது இல்லை, ஒரு வருடம் அக்குபஞ்சர் படிக்க வைப்பார், அதுக்கப்புறம் காலேஜ் நடுவார். அப்படி தான் அவங்க வீட்டு குழந்தைங்களை பசங்களை படிக்க வச்சார். அவங்க பொண்ணு +2 முடிச்சது, காலேஜில் சேர்க்கலை, 1 இயர் அக்குபஞ்சர் கோர்ஸ் முடித்தாங்க, அதுக்கப்புறம் தான் காலேஜில் சேர்ந்தாங்க. அவங்க பையனுக்கு அதே மாதிரி தான், +2 முடித்தான், காலேஜில் சேர்க்கலை, 1 இயர் அக்குபஞ்சர் கல்வி கற்றுக்கோ, அதுக்கப்புறம் காலேஜில் சேர்த்தார். அவங்க குடும்ப உறுப்பினர் நிறைய பேர் இதை செஞ்சுருக்கார். அப்போ ஆரோக்கிய கல்வியை வழங்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு, பசங்களுக்கு, பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கல்வியை வழங்குறது வந்து இவ்வளோ தீவிரமாக பொறுப்புணர்வு பேரண்ட்ஸ் நடந்துக்கிறாங்களோ அது வரவேற்க வேண்டிய விஷயம் தான். அவங்களுக்கு வந்து மனசில் எழுதி அவங்களுடைய எண்ணத்தில் எழுதி வச்சுக்கணுன்னா ஆரோக்கிய கல்வியை கண்டிப்பாக நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற விஷயம். ஆரோக்கிய கல்வினாக்கா வெறும் உடல் சார்ந்த ஆரோக்கியத்தை நம்ம வந்து குறிப்பிடல, உடல் மனம் ரெண்டும் சேர்ந்து எப்படி ஆரோக்கியமாக நம்ம வச்சுக்கலான்ற முழு கல்வி அக்குபஞ்சர் மருத்துவம் மூலமாக நிறைவேற்றப்படுகிறது. அது மூலமாக வழங்கலாம்.
இப்போ இந்த யூனிவர்சல் அகாடமி இருக்கு இல்லைங்கய்யா, அதில் ஒருத்தங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா எப்படி ஜாயின் பண்ணுறது? அந்த மாதிரி என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்து
யூனிவர்சல் அக்குபஞ்சர் அகாடமி நாங்கள் நடத்திட்டுருக்கோம். ஒரு வருட அக்குபஞ்சர் கல்வியை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒவ்வொரு வருடம் வந்து சிலபஸ் நாங்கள் அப்டேட் பண்ணி அதிகமாகிட்டு தான் போகுது, அப்கிரேட் ஆகிட்டு தான் போயிட்டுருக்கு. நாங்களே நிறைய கற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம். இதில் வந்து நாங்கள் 3 பேர் இந்த கல்வியை போதிக்கிறோம் யூனிவர்சல் அகாடமி மூலமாக. நான், மகேஷ்குமார் சார்னு ஒருத்தர், இன்னொரு சார் வந்து கோதண்டராமன் சார்னு, இந்த 3 பேர் இருக்கிறோம். இது இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸை படித்தவங்க நிறைய பேர் ஆர்வம் மிகுதியால் டீச்சிங் லைன் வந்திருக்காங்க. ஃபேக்கல்ட்டியாக அவங்களும் பயிற்சி கொடுத்துருக்கோம். நிறைய பேர் ஃபேக்கல்ட்டியாக நம்ம இன்ஸ்டியூட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, பணியாற்றிட்டு இருக்காங்க. இதில் என்னன்னாக்கா இந்த உளவியல் சார்ந்த விஷயத்தை நாங்கள் போதிக்கிறோம். ஒரு ஹீலருக்கு உளவியலாக என்னென்ன பிரச்சனைகள் வருது, குடும்ப பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் வருது, அதில் எப்படி உடம்பு பாதிக்கப்படுது, அது எப்படி ஆரோக்கியம் கெடுது, அந்த மாதிரி பிரச்சனைகளை அக்குபஞ்சர் மூலமாக எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற கல்வியை நாங்கள் சேர்த்து கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பொருளாதார ரீதியான கல்வியும் அந்த கிரைசிஸ்லேருந்து எப்படி சிக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தை நம்ம இது பண்ணுறோம். அதுக்குன்னு மோட்டிவேஷன் பண்ணுறது நீங்கள் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், அது ஆகணும், இது ஆகணும், கொம்பி ஒரு விஷயத்தையும் நம்ம செய்கிறது கிடையாது. பணம் பணம்னு ஓடிட்டு இருக்கிற விஷயத்தையும் நம்ம செஞ்சிட்டு இருக்கல. ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரன் ஆகலாம், பணக்காரன் ஆகலாம், ஓஷோ தான் சொல்லுவார், அவரோட பேங்க் பேலன்ஸ் நிறையா இருக்கலாம், அவரோட அசட் நிறையா இருக்கலாம், பணத்துக்குன்னு ஓடி பெரிய சாதனை பண்ணியிருக்கலாம், பட் ஆனால் வாழ்ந்துருக்க மாட்டான். பணம் சம்பாதிச்சிருப்பான், வாழ்ந்திருக்க மாட்டான். ஸோ ரெண்டுமே இஞ்ஞாங்க, ரெண்டுமே பேரலாக நடக்கணும். அது மாதிரி தான் இருக்கணும். வாழ்க்கையை எதை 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 முன்னிட்டு வாழ்க்கையை வந்து தவற விட்டுறக்கூடாது. ப்ரெசன்ஸில் அது வாழ்க்கையும் இணைச்சி நடக்கணும். அது மாதிரி அப்கிரேடாக நிறைய போர்ஷன்ஸ் வந்து வந்து போயிட்டு நிறைய சேர்ந்துட்டு தான் இருக்கும். இயர் இயர் சேர்ந்துட்டு தான் இருக்குது, ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கோம். அது செமினார் கிளாஸ் நிறைய நடத்துகிறோம். இப்போ தற்போது வந்து நாங்கள் வந்து சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி 4 இடத்துல இந்த 1 இயர் படிப்பை வந்து டிப்ளமோ கோர்ஸ் வந்து நடத்திட்டு இருக்கோம். ஃபுல்லாக.
அப்போ அக்குபஞ்சர் அப்படிங்கிறது ஒரு வருட வகுப்பு.
ஆமாம், அதாவது இந்திய அரசாங்கம் வந்து தற்போது உள்ள சூழ்நிலைக்கு டிப்ளமா தான் நடத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஒரு வருட வகுப்பு.
நாங்கள் வந்து இதில் டிகிரி கிடைக்கணும் அப்படின்ற 3 இயர்ஸ் கோர்ஸாக 5 இயர்ஸ் கோர்ஸாக அது மாறணுன்றது ஒரு கோரிக்கையை வச்சு நாங்கள் முன்னெடுத்து செஞ்சிட்ருக்கோம். அது இப்போ தான் அரசாங்கம் செவி சாய்ச்சிருக்கு. அக்குபஞ்சருக்கான பல உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து இப்போ தான் மத்திய அரசாங்கம் அங்கீகரிச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய உரிமைகள் கிடைச்சிட்ருக்கு. அதனுடைய அது அசோசியேஷன் வச்சு அதனுடைய இது செயல்பாடு நடந்துகிட்ருக்கு. அப்போ நம்முடைய அகாடமி சார்ந்த வீடியோக்கெல்லாம் வெளியிட்டிருக்கோம். உணவே மருந்துன்னு ஒரு வீடியோ பிளேலிஸ்ட்டு வெளியிட்டிருக்கோம். அது ஒரு 2.5 மணி நேரம் ஓடும். 12 பார்ட்டாக பிரிச்சிருக்கிறோம். உடலே மருத்துவம்னு ஒரு பிளேலிஸ்ட்டு, அதில் ஒரு 21 பாக வீடியோ இருக்கும். அதெல்லாம் பார்த்து பயன்பெறலாம். அப்புறம் டயபெட்டிக்குன்னு வீடியோ இருக்குது, பிபிக்குன்னு வீடியோ இருக்குது. அப்புறம் தொப்பையை குறைப்பது எப்படின்னு ஒரு வீடியோ பிளேலிஸ்ட்டு வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ ஆன்லைன் வகுப்பு ஒன்று நடத்திட்டு இருக்கோம் இல்லையா, ஆண் பெண் ஏழு பருவம்னு ஒன்று நடத்திட்டு இருக்கோம். அந்த இது இன்னும் ஒரு 2-3 மாதம் கழிச்சு ஆண் பெண் ஏழு பருவனுடைய தொடர்ச்சியாக எசன்ஸ் அக்குபஞ்சர்னு ஒரு டாபிக் ஒன்று நடத்த போகிறோம். அதுலேயும் நிறைய ஏகப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சிடும் ஃபுல்லாகவே. புத்தகங்கள்லாம் வந்து நம்ம வந்து வந்து பெரிய ஸ்பார்க் பண்ணக்கூடியது. நம்மளை வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு நண்பனாக, நம்மளை எப்பயுமே ஒரு கட்டி தழுவக்கூடிய ஒரு நண்பனாக புத்தகங்கள் இருந்து நமக்கான ஸ்பார்க் எங்கே ஏதோ எந்த புத்தகத்தில் எந்த லைனில் நமக்கான ஸ்பார்க் கிடைக்குன்னு தெரியாது. அது நம்ம கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ வாசி பழக்கம் ரொம்ப முக்கியமானது. அப்படி ஒரு நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வாழ்வதற்கு இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக பொருளாதார அறிவு வேணும். அந்த பொருளாதார அறிவு கொடுக்கக்கூடிய சில நிறைய புத்தகங்கள் இருக்குது. அது குறிப்பிட்ட சூழ்நிலைக்கா அந்த கான்செப்ட் வந்து சின்ன வயசுலேயே கல்லூரி படிக்கும் போதே இளைஞர்களுக்கு அந்த கான்செப்ட் போய் சேர்ந்தா ரொம்ப நல்லது. உளவியல் சம்மந்தப்பட்டிருக்கும் போது நம்ம ஓஷோ தான்.
மிகச்சிறந்த ஒரு பெரிய கடல். அதில் அப்படி நீந்தினாக்க நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். அந்த உளவியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், மனித உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கூட இந்த பாலுணர்வு சம்மந்தப்பட்ட புரிதல் வந்து மிக முக்கியமானது. அதுக்கு வந்து ஓஷோனுடைய ஆரோக்கியத்தை பற்றியான கல்வி தேவைப்படுது, பொருளாதார கல்வியும் தேவைப்படுகிறது, உளவியல் சம்மந்தப்பட்ட கல்வியும் தேவை. மூணுமே தேவைப்படுது. மூணுமே இருந்தால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும்.
அதில் ஹீலர் பாஸ்கர் ஐயாவும் ஒருத்தர். அவரை பற்றி ஏதாவது பகிர முடியும்?
அவர் வந்து அடிப்படையான நிறைய வகுப்புகளை வந்திருந்தார். என்னை வந்து ஆசான் நிறைய இடத்துல குறிப்பிடுவார். குறிப்பிடுறதுக்கு அவருடைய பெருந்தன்மை தான் காட்டுது. ஆனால் உண்மையை சொல்ல போனால்.